வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 77 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா gudimangalam நாடு ரோட்லேருந்துங்க ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி தான் வருங்க ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் வந்து அப்படியே பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. காடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த மக்காச்சோளம் போட்டுக்கிறத பூமிங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டுக்கு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். கரெக்டாக அந்த மில்லு இருக்குது பார்த்தீங்களா, அதான் வந்து பஸ் ரூட்டுங்க. அங்கேருந்து அப்படி நடந்து வர மாதிரி வந்துக்கலாம் நம்மங்க. மொத்த ஏரியா வந்து 77 சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. இதை உள்ளே போகிறதுக்கான வழிங்க. ஃபென்சிங் பண்ணி கேட் வச்சிட்டாங்க. உள்ளே வந்து மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க. இது பக்கத்துலேயே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏதாவது வாங்கி நம்ம தோப்பு பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போடுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுது. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. நம்ம தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு போர்வெல் மட்டும் ஓட்டி சர்வீஸ் வாங்கிட்டோம்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது ஏற்ற பூமிங்க. இது மண் சரியான செம்மண் பூமிங்க. இது உங்களுக்கு சுற்றியுமே வீடு இருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துடுங்க. பஸ் ரூட்டுக்கும் பக்கத்தில் வந்துடுங்க. பக்கத்துலேயே வந்து கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க, மில்லு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா துங்காய் வந்துங்க ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. gudimangalam நாலோடு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்துங்க ஒரு 1.5 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. ஃபென்சிங் பண்ணிட்டாங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி தான் வருங்க. இது வந்து தெற்கோடுங்க. அந்த உள்ளே வரது பார்த்தீங்கன்னா வடகோட்டு உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இவ்வளோ தான் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் வந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. பஸ் ரோடுக்கு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 77 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 50,000 சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து 77 சென்ட்டுங்க.
நம்மளுக்கு வந்து பென்சிங் பண்ணுற செலவு மிச்சங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. உள்ளுக்குள்ளே வந்து மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. நம்ம வாங்கி ஒரு போர்வெல் ஓட்டி ஒரு சர்வீஸ் வாங்கிட்டோம்னா அளவாக வந்து இந்த மார்க்கெட்டு வெள்ளாமையெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ஏற்ற பூமிங்க இது. மண் செம்மண்ணுங்க, எதை வச்சாலும் நல்லா வருங்க. நம்ம கன்னி மூலையில் வீடு கட்டிக்கலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது ஏற்ற பூமிங்க. தோப்பு பண்ணுறதுக்கு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக gudimangalam த்துலேருந்து 7 கிலோமீட்டருங்க, துங்காவிலேருந்து 6 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 77 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 50,000 சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.